தன் வீட்டிற்கு பெண் பிள்ளை பிறந்தால் மகாலட்சுமி வந்துவிட்டாள் என்பார்கள். ஆனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஃபெமி நைன் நாப்கின் தேவை என்பது புது மொழி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நீங்க வந்துட்டு Femi nine napkin first of all வாங்கினதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணிருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நல்லா இருந்துச்சுல? ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணீங்களா? நீங்க ஃபீல் பண்ணதை இன்னும் ஒரு நாலு பெண்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்க. அதே மாதிரி இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதுல பிளாஸ்டிக் கிடையாது, கெமிக்கல் கிடையாது. நம்ம வந்து பெண்களையும் காப்பாற்றணும் அப்படின்ற முன்ன ஒரு முன்னெடுப்பு தான். அதே மாதிரி நம்ம தூக்கி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடும்போது பெண்களுக்கும் எந்த பிரச்சனையும் வர்றது கிடையாது. இந்த விஷயம் வந்து இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணுன்றது இதுதான் நம்மளோட முதல் செலிப்ரேஷன். இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டே இருக்கலாம். உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you so much. நம்மளோட முதல் பரிசை வந்து தீபா சில்க்ஸ், தர்மபுரி தீபா சில்க்ஸோட ஓனர் எடுக்க போறாங்க. Grand
Femi nine napkin Dharmapuri stockist Thaimai traders சார்பில் கடந்த மாதம் ஒரு பரிசு போட்டி தங்க மகளுக்கு தங்க பரிசு அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தருமபுரியில் அமைந்துள்ள தீபா சில்க்ஸ் வளாகத்தில் தங்க மகள் தங்க பரிசுக்கான குலுக்கல் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் நடைபெற்றது.
நம்மளோட முதல் பரிசை வந்து தீபா சில்க்ஸ், தர்மபுரி தீபா சில்க்ஸோட ஓனர் எடுக்க போறாங்க. கிராண்ட் தங்க மகளுக்கான தங்க பரிசு பெற போற தங்க மகள்.
நிகழ்ச்சிக்கு முன்னதாக இந்த சிறப்பு குலுக்கல் நிகழ்ச்சியில் தாய்மை ட்ரேடர்ஸ் சார்பில் ஃபெமி நயன் வாங்கிய அனைவருக்கும் நன்றிகளும் அதன் முக்கியத்துவத்தை பற்றியும் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தங்க மகளுக்கான தங்க பரிசு தீபா சில்க்ஸ் உரிமையாளர் அவர்கள் துவக்கி வைத்தார். முதல் பரிசாக ஒரு கிராம் தங்க நாணயம், இரண்டாம் பரிசாக இரண்டு நபர்களுக்கு வெள்ளி நாணயம், மூன்றாம் பரிசுகளாக ஆறு நபர்களுக்கு பட்டு புடவைகள் என ஃபெமி நயன் வாங்கியவர்களின் ஒன்பது நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முதல் பரிசு பெற்ற தங்க மகள் கலை தமிழ் அவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியையும் ஃபெமி நயன் பயன்படுத்திய அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து பரிசு பெற்ற அனைவரும் மகிழ்ச்சியையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். இந்த விழாவை சிறப்பிக்க ஃபெமி நயன் நிறுவனத்தை சார்ந்த ஸ்டாக்கிஸ்ட் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இறுதியாக பரிசு பெற்றவர்கள் மற்றும் தங்க மகள் ஃபெமி நயன் பயன்படுத்தும் அனைவரும் தங்க மகள்தான் என தாய்மை ட்ரேடர்ஸ் உரிமையாளர் தர்மபுரி ஸ்டாக்கிஸ்ட் லூயிஸ் அவர்கள் வாடிக்கையாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் தொண்ணூத்தொன்பது நாட்கள் தொன்னூற்றி ஒன்பது பரிசுகள் திட்டம் பற்றி விளக்கம் அளித்தார். இதனைத் தொடர்ந்து அனைவரும் லேடிஸ் சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்களின் கைகளில் தொண்ணூத்தி ஒன்பது பரிசுகளை பெற தயாராக இருங்கள் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து தங்கள் ஆதரவை தருமபுரி மாவட்ட மக்கள் தருமாறு கேட்டுக்கொண்டு குலுக்கல்களில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். Seven zero one zero three two eight five four nine.
சரி மேம், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் ஃபெமினைன் வாங்கி யூஸ் பண்ணிருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி ஆல்ரெடி என் கிராண்ட் மதரோட கலெக்ஷன் இது. அவங்க கொடுத்தாங்க. பட் நாங்க அதுக்கப்புறம் தேடினோம் நிறைய, எங்களுக்கு கிடைக்கல எங்கேயுமே. ஒரு எக்ஸ்போல தான் மேமை பார்த்தோம். மேம் வாங்க மேம். உங்களை பார்த்தோம். பார்த்துட்டு வந்து ஃபெமினைன் இவங்க தான் நயன்தாரா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்புறம் இவங்க கிட்ட தான் இப்போ வாங்கிட்டே இருக்கோம். நிறைய வாங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இவங்க தான் thank you சொல்லணும். இப்போ திடீர்னு விழுந்தோடனே என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, பட் சந்தோஷமா இருக்கு.
சரி, ரெகுலரா நீங்க ஃபெமினைன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நார்மல் பேடுக்கும் ஃபெமினைன் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு எப்படி டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆக்சுவலி நார்மல் பேடை விட இது நல்லா இருக்கு. நார்மல் பேட் யூஸ் பண்ணா ஒரு மாதிரி இச்சிங்கா இருக்கு, பட் இது அப்படி தெரியல. நான் அமௌண்ட்டே இல்லைனாலும் இவங்க கிட்ட கேட்டு ப்ளீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்றாங்க. ரொம்ப thank you ma'am.
Okay ma'am, thank you. நீங்க வந்து ஃபெமினைன் யூஸ் பண்றதை கண்டினியூ பண்ணுங்க. நீங்க வந்து ஃபெமினைன் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிருக்கீங்களா, இல்ல ஏற்கனவே நீங்க ஃபெமினைன் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்களா?
இப்பதான் ஃபர்ஸ்ட் பேக் வாங்கினேன். லைக் I feel lucky. வாங்கினேன் இப்போதான். எனக்கு அவ்வளோ
ஒரு டபுள் தங்கம் கிடைச்சிச்சு உங்களுக்கு.
அவ்வளோ கூப்பன்ஸ்ல எனக்கு கிடைச்சிருக்கிறது. I'm so happy.
சரி, நீங்க இப்ப ஃபெமினைன் வாங்கி இப்ப யூஸ் பண்ணிருக்கீங்களா? இந்த மந்த் யூஸ் பண்ணிருக்கீங்களா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? மத்த நாப்கினுக்கும் உங்களுக்கு ஃபெமினைனுக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுதுங்களா?
இந்த கம்மு வந்து நம்மளுக்கு ஸ்கின் மாதிரி ஆயிடும்.
முதல் பரிசாக தங்க நாணயம் கலை தமிழ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஃபெமினைன் பயன்படுத்திய அனுபவங்களையும் நம்மோட பகிர்ந்து கொண்டார். இரண்டாவது பரிசாக வெள்ளி நாணயம் கொடுக்கப்பட்டது. அவர்களும் அவர்களுடைய அனுபவங்களை எங்களோடு ப- பகிர்ந்து கொண்டார்கள். தங்க மகளுக்கான தங்க பரிசு திட்டம் வந்து சிறப்பா நடைபெற்றது. இருந்தாலும் நம்மளுடைய கம்பெனியோடைய கான்டெஸ்ட் வந்து இன்னும் போயிட்டே தான் இருக்கு. லேடிஸ் சூப்பர் ஸ்டார் நயன்தாரா கையில கார் வாங்க ரெடியா நீங்க. அப்ப உடனே நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபெமினைன் சானிட்டரி நாப்கின் வாங்கி அதுல இருக்கிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய கைகளால நீங்க அழகான கார் வாங்கி உங்க வீட்டுக்கு போகலாம்.
நிறைய பரிசு பொருட்கள் கொடுப்போம். அது இல்லாம எங்களோட முழு நோக்கமே அனைத்து பெண்களுக்கும் சுகாதாரமான நாப்கினை கொண்டு போய் சேர்த்தணுன்றதுதான் ஃபெமினைனோட முழு நோக்கம். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச ஒரு பத்து பெண்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துங்க. நீங்க வந்து அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும்.